ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது 22வது பாசுரம். தோழி தலைவனை நகையாடுதல். படிக்க உங்களுக்கு புரிஞ்சிடும். கொம்பார் தழைகை சிறு நான்கெரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர் புள்ளூரும் கள்வர் புள்ளூருர் கள்வர்தம் பாரகத்து என்றும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச்சொலல் வன்போர் வினாச்சொலல் வினால் சொல்லவோ எம்மை துன்பவோ என்னை எம்மை வைத்ததில் வான்புனத்தே. அர்த்தம் சொல்கிறேன் உங்களுக்கு. தலைவன் வருகிறான், அந்த புனங்காக்கும் பெண்களிடம் கேட்கிறான். முன்ன கேட்ட மாதிரியே யானை இந்த பக்கம் வந்துதா அப்படின்னு முன்ன கேட்டான்ல, அது மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போது தோழி தலைவனை பற்றி சொல்கிறாள். கொம்பார் தழை தொம்பார் தழைகை. அவ கையில் சின்ன கொம்பு இருக்குது தலைவர் கையில், அதில் இலை இருக்குது, ரொம்ப சின்ன குச்சி தான் அது, அப்படி கையில் அப்படி இருக்குது. சிறு நான் நான் எரிவிலம் நான் எரிவிலம் அப்படின்னா அவர் சின்ன வில்ல வச்சுட்டு சிறு நான் எரிவிலம் சின்ன வில்ல வச்சுட்டு அம்ப குறி பார்த்து எரிஞ்சுதான் நாங்கள் பார்க்கல, அது மாதிரி நடக்கவில்லை. வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். ஐயர்னு போட்டிருக்கிறது ஐயர், இந்த பெரிய மனுஷன் இருக்காரே, தலைவன்னு நம்ம கூப்பிடுற, ஹீரோன்னு நாம் அழைக்கிற இந்த பெரிய ஐயர் இருக்கார், அவர் கையில் சின்ன குச்சி இருக்கும், அதில் தழை இருக்கும். அதுக்கப்புறம் இவரை வந்து ஒரு வில்லில் அம்பு வச்சு எறிவதை நாங்கள் பார்த்ததில்லை. இவற்றை கேட்டால் வேட்டை கொண்டாட்டு, எனக்கு பிடிச்ச விளையாட்டு வேட்டையாடுதல் தான் அப்படின்னு சொல்லுவாராம். வேட்டை கொண்டாட்டு அப்படின்னு. அம்பார் களிறு வினவுவது, அம்புபட்ட யானை இந்த பக்கம் வந்துதான்னு கேட்பார். இவருக்கும் வேட்டைக்கும் சம்மந்தமே கிடையாது. இவர் ஒரு வேட்டையாடி நாங்கள் பார்த்ததில்லை. இதான் இதுவரையிலையும் நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும்.
எப்படி இருந்தாலும் கொம்பார் தழைகை சிறு நான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். இப்போ பெருமாளை பற்றி பேசுகிறார். புள்ளூரும் கள்வர்தம் பாரகத்து என்றும் ஆடாதன. புள்ளூரும் கள்வர் தெரியும், இந்த பெருமான் கருடனை வாகனமாக கொண்ட நம்முடைய பெருமானுடைய பாரகத்து இந்த உலகத்தில் இவர் சொல்கிற காரியம் எதுவும் என்றும் ஆடாதன, நடக்க போகிறதே இல்லை இந்த ஆசாமி பேசுகிறது இதுவும் அப்படின்னு கலாட்டா பண்ண. ஆடாதன தம்மில் கூடாதன, அவர்கிட்ட இருக்கிற ஒரு விஷயமும் அவர் செய்கிற காரியத்துக்கும் அவர் சொல்கிற பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லை, அதான் கூடாதன. அவர் சம்பந்தம் இல்லாத பேசுகிறார். அவருடைய திறமையெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் தம்மில் கூடாதன, இந்த உலகத்தில் அவர் செய்கின்ற சொல்கின்ற எதுவும் நடப்பதில்லை ஒன்று, அவரிடமும் எந்த சாமர்த்தியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். வம்பார் வினா சொல்லவோ, வம்பு பேசுகிற வார்த்தைகளுக்கு பதில் சொல்லவா, எம்மை எங்களை வான்புலத்தே வைத்து வைத்து வைத்தது இவ்வான்புலத்தே, இந்த வான்புலத்தை இந்த பெரிய இந்த தானியங்கள் இருக்கிற இந்த நிலத்தை காப்பதற்கு எங்களை எதுக்கு வச்சுருக்காங்க? இது மாதிரி வம்பார் வினா சொல்லவோ, பயனில்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக எங்களை இந்த புனத்தில் காவலில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்கிறார்கள். அதாவது நகையாடுகிறார்கள் தலைவனை. நம்ம ஹீரோன்னு நினச்சின்னு இருக்காருங்க, அவர் ஹீரோ இல்லை அப்படின்னு நமக்கு சொல்கிறார். பாசுரம் படிச்சோம்னு நினைக்கிறேன். கொம்பார் தழைகை சிறு நான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்து என்றும் ஆடாதன, என்றும் ஆடாதன, இந்த உலகத்தில் என்றும் நடக்கப் போவதில்லைன்னு அர்த்தம். தம்மில் கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புலத்தே. புரியுது? வான் புனத்தே, இவ்வான் புனத்தே, இந்த பெரிய இந்த நிலத்தில் எங்களை காவலில் வைத்தது இந்த பிரயோஜனமில்லாத கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காவோ அப்படின்னு முடிக்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். கொம்பார் தழைகை சிறு நான் எரிவிலம்.
வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர் புள்ளூரும் கள்வா புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்து என்றும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்மை இவ்வான் எம்மை வைத்தது இவ்வான் புலெம்மை வைத்தது இவ்வான் புலத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.